திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம 2024ஆம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும். சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனியை வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழிலை கத்து கொடுக்காம இருக்கிறது, வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது, தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது, அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார். அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார். அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க. சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்கள்ல ஓடி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் அன்னபூரணி கிட்ட அன்னம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் இங்கதான் இருப்பார். ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார். சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க, ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான். சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான், உங்க மூளைக்கு தான் வேலை. நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க முதல்லயே இதற்குண்டான சாபத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு, இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பார்க்கலாம். கும்ப ராசி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உள்ளேயே, அதாவது சனி பகவான் அங்கேயே தான் இருப்பார், ஆனா வக்ரமா இருப்பார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா ஒரு கட்டத்துக்கு இங்கேயும் பேசுவார், இன்னொன்னு பாத்துட்டீங்கன்னா மகரத்துக்கும் பேசுவார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியினுடைய பாதிப்பு 50% கொஞ்சம் குறைக்கப்படும். இதுதான் முற்றிலும் உண்மை. ஆனாலும் இங்க தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத காட்டுது. சோ கும்பராசிக்காரர்கள் இப்ப ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கக்கூடிய ஒரு பீரியட், எதை தொட்டாலும் ஃபெயிலியர், பண வரவு இல்ல, தொழில் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை, ஊரை விட்டு வெளியே இருக்கிற, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த வக்ரமாகி இந்த ராசிக்கு வரும்பொழுது ஓரளவுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இதுல நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரமானவங்க, இன்னொன்னு சனி வக்ரமாகாதவங்க. அப்ப சனி வக்ரமான ஜாதகர்களுக்கு ஓரளவுக்கு முயற்சிகள் கைகூடும். நீங்க செய்துட்டு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல பெயர், புதிய முயற்சி, அந்த முயற்சி சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், பண வரவு, ஏதாவது ஒரு வழியில ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து விடுவார் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால். வக்ரமா இல்ல அப்படின்னா கொஞ்சம் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். பெரியதாக எதையும் நீங்க செய்யாம இருக்கிறது கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா செய்யுங்க. ஆனா ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு, நல்ல குரு அமைவது, இதற்குண்டான வாய்ப்புகள், வீட்டுல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட கண்டிப்பாக இந்த சனி பகவான் இங்க வரும்பொழுது ஓரளவுக்கு செய்து கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அடுத்து பாருங்க, பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்கு உண்டு. இது வந்து சனி வக்ரமானா செய்யக்கூடிய ஒரு பலன். இப்போ தேர்ட் கேட்டகரி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனி பகவானுடைய தாக்கத்துக்கு வந்துவிடும். அதன் மூலமாக ஒரு பாதிப்பும், அதன் மூலமாக ஒரு அனுபவமும், அதே போல பிற்காலத்துல அதற்குண்டான நன்மையும் நிச்சயமாக சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்ப கும்பராசிக்கு இங்க என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியாது உங்க ஜாதக ரீதியா. ஆனா இருந்தாலும் எந்த இடத்தை தொடர்பு கொள்கிறார்களோ அதன் மூலமாக என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்ப கும்பராசிக்கு இந்த ரெண்டுக்கு உண்டான விஷயத்தை நான் சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா கொஞ்சம் பேச்சுல கவனமா இருங்க, வாக்கு கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், கொஞ்சம் குடும்ப ஒற்றுமை குறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறதுனால கொஞ்சம் தைரியம் குறைவாகுவதற்குண்டான வாய்ப்புகள், உங்க கூட பிறந்தவர்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது, புதிய முயற்சிகள் செய்யாம இருப்பது, இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து ஆறாம் இடத்தை பார்த்தார். ஆறாம் இடத்தை பார்த்தா கடன் வாங்கி ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற யோசனை, கடன் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள், ஏதாவது நோய் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள், ஒரு விரய செலவுகள், வேலை செய்யும் இடத்தில் மறைமுக எதிரிகள், வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள், உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்.
நீங்க எங்க வேலை செய்யறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரியாமையே இருக்கக்கூடிய எதிரிகளையும் காட்டி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். அடுத்தது 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப 7ஆம் இடத்தை பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், அதே போல பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் ஒரு சின்ன சின்ன ஒரு மன சங்கடங்கள், வியாபாரத்துல கொஞ்சம் செழிப்பில்லாம இருக்கிறது, இதையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க, 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 10ஆம் இடத்தை பார்த்தா தொழில்ல முன்னாடி இருந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இப்ப கொஞ்சம் குறைவா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஜென்ம சனினாலே உங்களுக்கு வந்து தொழிலே இருக்காது, தொழில பெரிய அளவுக்கு வளர்ச்சியே இருக்காது. தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாமா அல்லது வேலைக்கு போலாமா அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே கொடுப்பார் இந்த ஜென்ம சனி காலகட்டங்களை. ஆனாலும் இப்ப மறுபடியும் 10ஆம் இடத்துக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் ஸ்தானத்துல புதுசா எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அடுத்தது பாருங்க, 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால விரைய செலவுகள் உண்டு. சோ கொஞ்சம் கவனமாக இருந்து மருத்துவ செலவு இல்லாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது மட்டும் இந்த காலகட்டத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கடின உழைப்பை போட்டுட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இது அடுத்தது. இப்போ தசாபுத்தி படியும் அதே போல ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும். அடுத்தது இந்த கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றார்களோ அதற்கு தகுந்தது போல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இப்ப அடுத்து நம்ம இதற்கு என்ன வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பாருங்க, 10, 11 தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 10 அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம். அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. சனி ராகுவை பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். நோய் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம். நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் 12ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் உண்டு. சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும், வக்ரம் இல்லாம இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ, இந்த 6 கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் 10 10 பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.